வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சுதாகர். இந்த வீடியோவில் ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய ஒரு ஹார்மோனல் டிஃபிஷியன்சியை பற்றி நான் உங்கள் கூட பேச விரும்புகிறேன். நம்ம உடம்புல முக்கியமான ஒரு ஹார்மோன் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய கிளாண்டு தைராய்டு கிளாண்டுன்னு சொல்லுவோம். அந்த தைராய்டு கிளாண்ட் வந்து நமக்கு எல்லோருக்கும் நம்ம கழுத்தில் முன்பக்கம் இந்த தைராய்டு கார்டிலேஜ்னு ஒன்று இருக்கும், அதாவது ஆடம்ஸ் ஆப்பிள்னு சொல்லுவோம். அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிளாண்டு. அது வந்து ஒரு பட்டர்ஃப்ளை ஷேப்பில் இருக்கும். இந்த ஒரு சின்ன கிளாண்ட் வந்து ரெண்டு ஹார்மோனை நார்மலாக செக்ரீட் பண்ணும். அதாவது டி த்ரீ டி ஃபோர்னு சொல்லக்கூடிய ஹார்மோன். அந்த டி த்ரீங்கிறது வந்து என்னென்னா ட்ரை அயோடோ தைரோனிங்கிற ஒரு ஹார்மோன். டி ஃபோருங்கிறது வந்து தைராக்சின்கிற ஒரு ஹார்மோன். இந்த ரெண்டு ஹார்மோனையும் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு டிஎஸ்ஹெச்ங்கிற ஒரு ஹார்மோன் ரொம்ப ரொம்ப முக்கியம். டிஎஸ்ஹெச்னா தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன். இந்த ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் ஸ்டிமுலேட் பண்ணி தான் தைராய்டு கிளாண்டில் இந்த ரெண்டு ஹார்மோனும் ஃபார்ம் ஆகும். இந்த ரெண்டு ஹார்மோனும் நம்ம உடம்புல பல ஆர்கன்ஸை லிங்க் பண்ணுது, பல ஆர்கன்ஸோட ஃபங்க்ஷன்ஸை மெயின்டைன் பண்ணுது, கண்ட்ரோல் பண்ணுது. இதனால் வரக்கூடிய பிரச்சனைகளை நிறைய பேர் பார்த்திங்கன்னா முதல்ல நோட்டீஸ் பண்ணாமல் நாளடைவில் அந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அதிகமாக, பிரச்சனைகள் அதிகமாக வந்த பிறகு தான் மருத்துவர்கிட்ட போகிறாங்க. இந்த தைராய்டு கிளாண்டில் உள்ள குறைபாடு, இந்த ஹார்மோன் குறைபாடை ஹைப்போ தைராய்டிசம்னு சொல்லுவோம். அப்போ இந்த ஹார்மோன்கள் டி த்ரீ டி ஃபோர் குறையும் பொழுது என்னென்ன பிரச்சனைகள் மக்களுக்கு வருது, நம்ம எல்லோருக்கும் என்னென்ன பிரச்சனைகள் வருது? முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த தைராய்டு ஹார்மோன் குறைவுனால வரக்கூடிய பிரச்சனை என்னென்னா ஃபெட்டிக்னு சொல்லுவோம். ஃபெட்டிக்னா எப்போ பார்த்தாலும் ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், ரொம்ப சோர்வாகவே இருப்பாங்க, ஒரு ஸ்லீ ஸ்லீப்பினஸ்ஸாக இருந்து தூங்குற மாதிரியே இருந்துகிட்டு இருப்பாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா அவங்க பாடி வந்து எப்பவும் அந்த கோல்டை வந்து தாங்க முடியாத அளவில் ரொம்ப கோல்டு கிளாமியாக இருக்கும் பாடி. பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து வெயிட் கூடும், ஸ்கின் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ட்ரையாக போகும், ஹேர் வந்து லாஸ் ஆகும், நெயில் பார்த்திங்கன்னா அது வந்து பிரிட்டில்னஸ், அதாவது அந்த உடஞ்சி போகக்கூடிய அளவில் அந்த நெயில் சேஞ்சஸ் வரும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் வரும், கான்ஸ்டிபேஷனுங்கிற ஒரு பெரிய பிரச்சனை வரும், கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் இருக்கும் படிப்புலலாம், ஒரு அலர்ட் இல்லாமல் இருந்துகிட்டு இருப்பாங்க. எஸ்பெஷலி இந்த லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா அந்த மென்ஸ்ட்ருவல் பீரியடில் உள்ள பல பிரச்சனைகள் வந்து இந்த தைராய்டு ஹார்மோன் குறைபாடுனால வரும். இது பிளட்டில் என்ன பண்ணுன்னா கொலஸ்ட்ரால் லெவலை, இது குறையிறதுனால கொலஸ்ட்ரால் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். அப்போ பார்த்திங்கன்னா பாடியில் வந்து கொலஸ்ட்ரால் லெவல் கூடும். ஹார்ட்டில் வந்து இந்த ஹார்மோன் ஆக்ட் பண்ணி ஹார்ட் ரேட்டை குறைக்கும்.
மூடு வந்து நம்மளுக்கு எப்போவுமே ஒரு டல்லாக இருந்துக்கிட்டு இருக்கும். ரொம்ப லேட் ஸ்டேஜில் போத்தி பார்த்திங்கன்னா டிப்ரெஷன், ஆன்சைட்டி இப்படி பல பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு காரணமாக இருக்குது. ஒரு சாதாரண ஹார்மோன், அந்த ஹார்மோனோட டிஃபிஷியன்சினால் இவ்வளவு பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம எதையுமே நோட்டீஸ் பண்ணாமல் விடுறதுனால தான் அது ஒரு காம்ப்ளிகேட்டட் லெவலுக்கு போகுது. எனவே இந்த சைன்ஸ் அண்ட் சிம்டம் இருக்கக்கூடிய அனைவரும் ஆரம்பத்திலே நம்ம மருத்துவர்களை கன்சல்ட் பண்ணும் பொழுது அதற்கு உள்ள டெஸ்ட் வந்து ரொம்ப சிம்பிளான டெஸ்ட்டு தான். பிளட்டில் வந்து நம்ம ஈஸியாக வந்து ஒரு ஃபாஸ்டிங்கில் வந்து அந்த தைராய்டு ஹார்மோன் லெவலை ஈஸியாக டெஸ்ட் பண்ணிடலாம். அதுக்குள்ள சிகிச்சை முறையும் ரொம்ப சிம்பிளானது தான். பார்த்திங்கன்னா அந்த தைராய்டு தைராக்சின் டேப்லெட்டை நம்ம ஒவ்வொரு ஆட்களுக்கும் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இது வந்து ஒவ்வொரு ஆட்களோட பிளட் லெவலை லெவலை வச்சு மருத்துவர்கள் கொடுப்பாங்க. எனவே செல்ஃப் மெடிக்கேஷன் எடுக்காமல் அதற்குரிய மருத்துவர்களை அணுகி நம்ம அதை க டெஸ்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணி அதற்குரிய சிகிச்சை முறைகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நலமாக நாம் வாழலாம். பல பிரச்சனைகள்லேருந்து நாம் விடுபட்டு ஹெல்த்தியாக நம்ம வாழலாம். சரியா? எனக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தால் அதுக்குரிய மருத்துவர்களை நீங்கள் கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணுங்கள். நலமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.